Hello guys, welcome back to Sirappu Media 2.0. Tamil சினிமாவில் மக்கள் செல்வன் என்று ஆசை அழைக்கப்படக்கூடிய விஜய் சேதுபதி அவர்கள் மீது மிகப்பெரிய அளவில் ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சுருக்காங்க ரம்யா மோகன் அப்படிங்கிற ஒரு பெண்மணி. ஸோ அந்த குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போதைப் பொருள் கொடுத்து பெண்களை பயன்படுத்தியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கேரவனுடைய சர்வீஸ்க்காக 2 லட்சமும் டிரைவ்ஸ்க்காக 50,000 ரூபாய் வரைக்கும் பணத்தை வந்து கொடுத்துருக்காரு விஜய் சேதுபதி அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டுகளை வந்து வச்சுருக்காங்க ரம்யா மோகன் அப்படிங்கிற ஒரு பெண்மணி. ஸோ விஜய் சேதுபதி இப்படியெல்லாம் பண்ணியிருப்பாரா அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து கேள்விகள் வந்து எழுப்பிட்டு இருக்காங்க. அண்ட் இன்னும் சில பேர் இல்லை இல்லை பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போது ரம்யா மோகன் அவர்கள் விஜய் சேதுபதி மீது வைக்கப்பட்ட புகார்கள் என்ன, அவங்க என்ன போஸ்ட் போட்டாங்க அப்படிங்கிறத விலாவரியாக வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இன்ற வீடியோக்குள்ள வந்து போகலாம். கோலிவுட்டில் நடக்கும் காஸ்டிங் கோச் கலாச்சாரம் ஒன்றும் நகைச்சுவை இல்லை. எனக்கு தெரிந்த ஊடகத்தில் இருக்கும் ஒரு பெண் அவருக்கு தெரியாத இந்த உலகத்தில் சிக்கிக்கொண்டார். இப்போது அவர் மறுவாழ்வு மையத்தில் இருக்கிறார். போதைப்பொருள், ஏமாற்று வேலை, நிதி இழப்பு என அனைத்தையும் அவர் சந்தித்து இருக்கிறார். நடிகர் விஜய் சேதுபதி கேரவனில் உதவி செய்வதற்காக 2 லட்சம் வரை கொடுத்தது. அந்த கேரவனை ஓட்டுபவர்களுக்கு 50,000 ரூபாய் வரை கொடுத்திருக்கிறார். அவர் சமூக வலைத்தளங்களில்தான் பெரிய மகான் போல் தன்னை காட்டிக்கொள்கிறார். அந்த பெண்ணை விஜய் சேதுபதி பல வருடங்களாக ஏமாற்றியிருக்கிறார். இது ஒரு சம்பவம். ஆனால் மீடியாவால் புகழப்படுபவர்கள் நிறைய பேர் இயல்பு வாழ்க்கையில் இப்படித்தான் இருக்கின்றனர் என்று குறிப்பிட்டு ஒரு போஸ்ட்டை வந்து போட்டிருக்காங்க இந்த ரம்யா மோகன். ஸோ இதனை தொடர்ந்து ரசிகர்கள் நிறைய பேர் ரம்யா மோகனை திட்டவும் செஞ்சுருக்காங்க, இந்த மாதிரி பால்ஸ் அலிகேஷன்ஸ் எல்லாம் வைக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா ரீசெண்ட் டைமில் நீயா நானா ஷோவில் வந்து விஜய் சேதுபதி அவர்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாப்புல, பார்ட்டிசிபேட் மீன் கெஸ்ட்டாக வந்து போயிருப்பார். ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மனைவின்னா என்ன, குடும்பம்னா என்ன, கணவர்கள் யார், ஸோ எந்த மாதிரியான சாக்ரிஃபிகேஷன்ஸ் எல்லாம் வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நீட்டாக அவ்வளோ அழகாக வந்து சொல்லியிருப்பார். ஸோ அது வந்து இப்போ சோசியல் மீடியாக்களில் பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு அவர் பேசிய விஷயங்கள். ஸோ அந்த விதத்தில் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ரம்யா மோகன் போட்ட போஸ்ட்டு மிகப்பெரிய அளவில் ட்ரெண்ட் ஆகிருக்கு. ஸோ அதை பேஸ் பண்ணி தான், அதை பார்க்க முடியாமல் தான் இவங்க வந்து போஸ்ட் போட்டிருக்கிறதாகவும் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி போஸ்டெல்லாம் போட்டதுக்கு அப்புறம் நிறைய ரசிகர்கள் கேள்வி கேட்டதின் காரணமாக ரம்யா மோகன் மறுபடியும் ரிப்ளை வந்து கொடுத்துருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நிறைய பைத்தியக்காரர்கள் குற்றம் சாட்டப்பட்ட நபரை கேள்வி கேட்பதை விட்டுவிட்டு யார் இந்த தகவலை வெளியிடுகிறார்களோ அவர்களை மட்டும் டார்கெட் செய்கின்றனர், இல்லை என்றால் பாதிக்கப்பட்டவர்களை குற்றம் சாற்றுகின்றனர். இந்த உண்மை பாதிக்கப்பட்ட பெண்ணின் டைரி மற்றும் செல்போன் உரையாடல்களை படிக்கும்போது தெரிய வந்தது. இது ஒரு கற்பனை கதை அல்ல.
இது அந்த பெண்ணின் வாழ்க்கை, அவரது வழி என்று கூறுகின்றனர். ரம்யா மோகன் இவ்வளோ தைரியமாக ஒரு போஸ்ட்டை போட்டு இவ்வளோ பெரிய விளக்கத்தை கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த போஸ்ட்டை டெலீட் பண்ணுறாங்க. டெலீட் பண்ண உடனே ரசிகர்கள் வந்து மறுபடியும் கேள்வி கேட்குறாங்க, ஏன் அந்த போஸ்ட்டை வந்து டெலீட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அதுக்கு அவங்க மறுபடியும் ரிப்ளை பண்ணுறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதற்கு ரம்யா மோகன் விரக்தியிலையும் என் மனக்கசப்பிலும் அந்த ட்வீட்டை பகிர்ந்தேன். அதற்கு இவ்வளவு கவனம் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கவில்லை. இப்போது அதை பற்றி நிறைய கேள்விகள் வருகின்றன. அந்த பெண்ணுடைய தன்னுரிமை மற்றும் நல்வாழ்வின் மீதான அக்கறையால் அதை நீக்க முடிவு செய்துள்ளேன். அது மதிக்கப்படும் என்றும் நம்புகிறேன் என்று கூறியிருக்கிறார். ஸோ இந்த கணக்கும் நம்பகமானதா இல்லை நம்பகம் இல்லாத ஒரு கணக்கா அப்படிங்கிற மாதிரி நெட்டிசன்கள் பல கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா தமிழ் சினிமாவை பொறுத்தவரையிலையும் ஒரு சில படங்கள் வரும்போது மட்டும் கான்ட்ரவர்சியல் அப்படிங்கிறது வேணும்னே கிரியேட் பண்ணுறாங்களா இல்லை அதுவாக அமையுதா அப்படிங்கிற மாதிரி பல கேள்விகள் வந்து எழும்பும். ஏன்னா நல்ல ஒரு ஸ்டாராக இருப்பாங்க, ஆனால் இவ்வளோ தூரங்கள் எந்த பிரச்சனையும் வராத ஒரு ஸ்டாராக இருப்பார். திடீர்னு ஒரு படத்துக்கு மட்டும் மிகப்பெரிய அளவில் கான்ட்ரவர்சியல் வர்ற மாதிரி இருக்கும். அந்த படத்தை பேன் பண்ணுங்கள், எங்களுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்துடுச்சு அப்படிங்கிற மாதிரி பிரச்சனைகளையும் புகார்களையும் கொடுக்கக்கூடிய விஷயங்களை நம்ம பார்த்துட்டு தான் வந்துருந்துட்டுருக்கோம். ஸோ அந்த விதத்தில் விஜய் சேதுபதி அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரீசன்ட் டைமில் தலைவன் தலைவி அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆகி ஓட ஆரம்பிச்சிருச்சு. நல்லா தான் போயிட்டுருக்கு, 1 வீக்கும் ஆயிடுச்சு. ஸோ அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இவ்வளோ பெரிய விவகாரத்தை சாதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா ரம்யா மோகன் அப்படின்றவங்க வந்து சொல்லியிருக்காங்க. பட் இதில் எவ்வளோ தூரம் உண்மை அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். பட் விஜய் சேதுபதி அவர்கள் வந்து இதை பற்றி ஒரு பதில்கள் சொன்னார் அப்படின்னா நல்லாயிருக்கும். பட் இதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். ஸோ இதை பற்றின உங்களுக்கு கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலோட சந்திக்கலாம். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.